எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம். நாங்கள் ஆசிரியர் தலையங்கத்துக்குள்ளே போவோம்.
இன்றைக்கு பின்னர் தான் வாசிக்கிறோம். ஏனென்றால் காலமாக கொஞ்சம் நேரம் இல்லாமல் போட்டுது.
ஓ, லைட்டில் வாசிக்கிறோம், நேரம் இல்லாமல் போச்சு. ஆஸ்பத்திரிக்கு போனோம்,
ம் காலை கொண்டே காட்டுறதுக்கு
காலை கொண்டே காட்டுன்னு காலை கலட்டே இல்லை, விட்டுட்டாங்க.
ம் விட்டுட்டாங்க.
ம் அறிஞர் சொல்லியிருக்கிறார், எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் ஒவ்வொருவரிடமும் நல்லவைகளை காண்பதே இனிமையான தன்மையாகும்.
ம் ம்
எந்த சூழ்நிலையிலையும் அவரவருக்கு அந்த இனிமை இருந்த காண்பதுதான் ஒரு நல்ல தன்மையாகும்னு சொல்கிறோம்.
ம் ம்
என் சொல்வோம் எங்கள் தலைவிதியை, ஆசிரியர் சொல்கிறேன், என் சொல்வோம் எங்கள் தலைவிதியை.
ம்
தா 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 தா
ம் என்ன பாட்டா அது?
இக்குறைக்கு என் சொல்வோம் என்கிறார் வீணா கல்யாண சுந்தரனார். இங்கு தா என்பது ஏழு தடவைகள் கூறப்பட்டுள்ளது.
ம் ம்
நான் வாய்ச்சி நான் ஏழு தடவை. இது எழுதா குறைக்கு என் செய்வோம் என பொருள்படும். சரியோ? ஆம், தலை எழுத்து என்று நாம் கூறுவது கண்மவினை சார்ந்தது. தெரியும் தானே?
அவர் அதுக்குள்ளேயும் ஒரே அடிக்கடி இதுக்குள்ள வாராருன்னு இவர்.
நான் முதலே சொன்னால் அந்த கண்மவினை ஒன்று ஒன்று இருக்குது.
ம் படாத பாடுபடுத்துது.
நாங்கள் செய்கிற கண்மங்கள் எல்லாம் அங்கே போய் அப்படியே சேர்ந்து கொண்டு இருக்கும். சேர்ந்து போட்டு எல்லாம் நாங்கள் அங்கே போவோம். இப்போ இந்த திருப்பி இந்தா நீ செய்த அவ்வளோ இந்த வச்சுக்கொள்ளு, இவ்வளோத்தை நீ அனுபவிச்சு போட்டு அங்கே போகலாம் என்று தந்தால், இப்போ இந்த அவ்வளோத்தையும் வச்சு மற்றவனுக்கு செய்கிற முழு வில்லங்கங்கள் முழுக்க எங்கள்தான் தரும் திரும்ப அதில் மாற்றம் இல்லை.
No change.
ஆ அப்போ கர்மவினை என்பது மெய்ய மெய்யியலை அடிப்படையாக கொண்டது.
ம்
ஆக தலி எழுத்து என்பதை ஏற்பவர்களும் உள்ளனர், மறுப்பவர்களும் இருக்கின்ற இருக்கவே தான் செய்யணும். ம்
கடவுள் இருக்கிறான் இல்லைன்னா இல்லைன்னு சொல்கிறாங்களும் இருக்கணும் தானே.
ம் இருக்கணும். ஆனாலும் இப்பிரபஞ்சத்தில் இறப்பு என்பது இருக்கும் வரை கண்மவினை, அதாவது தலையெழுத்து என்பதும் இருந்தே ஆகும். இறப்பு இருக்க வரைக்கும் இருக்கத்தான் வேணும், தெரியும்.
ம்
அந்த அடிப்படையில் வீணா கல்யாண சுந்தரனார் பாடியது போல் எழுதா குறைக்கு என் செய்வோம் என்ற நிலைதான் ஈழத் தமிழ் மக்களாகிய நிலைமை என்பது இங்கு உணரக்கூடியது, உணர்த்தற்குரியது.
ம்
சரியோ? அது உண்மைதான். எங்கண்ட தமிழ் இது தமிழர்களுக்கு எல்லாம் கண்மவினை செய்த கண்மங்கள்லாம் ரொம்ப செய்யுது. உண்மை. நேற்று இருபத்தஞ்சாம் தேதி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். ம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது மிகவும் முக்கியமானது. ஓ, யார் சொன்னது இல்லையண்டு?
அதானே.
அதாவது யாழ்ப்பாண மாவட்டத்தின் அபிவிருத்தி தொடர்பில் பல்வேறு தீர்மானங்களை முன்னுரிமை அடிப்படையில் எடுப்பதற்கான கூட்டம் அது.
ம்
இக்கூட்டத்தில் வடக்கு மாகாண ஆளுநர், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிபர், அரச கூட்டுத்தாபன திணைக்கள தலைவர்கள், பிரதேச செயலாளர்கள், துறை சார்பு அதிகாரிகள் என பலரும் கலந்து கொள்வர். அது தெரியும்.
அதுவும் தெரியும் தானே எங்களுக்கு.
இவ்வாறு நேற்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்ற போது பாராளுமன்ற உறுப்பினர்களிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் கூட்டத்தை முடிவுறுத்த வேண்டியதாயிற்று.
நான் இந்த வீடியோ ஒன்றை நேற்று நடந்த நினைக்கிறேனோ நடந்த வீடியோ அந்த இதில் டிசிசி மீட்டிங் வீடியோவை ஹாஸ்பிட்டல் பார்த்து பார்த்து எனக்கு ஃபண்டே தான்.
ம் அதுதான் ஃபன். ம் கோட்டுமை என்ன கொடுமை சரவணா.
என்ன கொடுமை சார். ம்
மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு நாள் தீர்மானித்து அனைத்து தரப்புகளும் முன்னாயத்தங்களுடன் கூட்டத்துக்கு வந்திருக்கும் போது அந்த கூட்டம் குழப்பப்பட படமாக இருந்தால், கூட்டத்தை நடத்த முடியாமல் போகுமாக இருந்தால் அதை விட்ட அபத்தம் வேறு என்னவாக இருக்க முடியும்?
ம்
உனக்கு தெரியும், இந்த கூட்டம் துவங்க முதல் செய்கிற ஆயத்தங்கள் தெரியும் உனக்கு?
பெரிய அதான்
டிஎஸ்ஓ சொல்லியோ மாவட்ட செயலர் மொழியே தலை கீழாக திரிவினோம்.
எத் எத்தனை ஆளணி
எத்தனை பேர் எத்தனை பேர் வருவாங்க, என்ன நடக்க போதும், அங்கே சாப்பாடு இது பார்க்கணும், அந்த தளவாடங்கள் பார்க்கணும், தண்ணி எல்லாம் ஏதாச்சும் அங்கே ஏதாச்சும் எங்கே கிடக்கு போயிருந்தோம், அதுக்கு அடுக்கணும், அடுக்கி போட்டு அவைக்கு எழுதி வைக்கணும், ஆறாயிரம் பேர் நம்ம வேண்டிய பேர் போட்டு எழுதி விடும். அதில் ஒருவன் எடுத்து பேர் போடாமல் தவற விட்டு அவன் வந்து கேள்வி கேட்க துவங்கிறான், எங்கடா என் பேர் என்ன காணல, என்ன கூப்பிட்டு என்னடா பேர் வைக்கல, அது பிரச்சனை. எவ்வளோ பார்க்கணும் தெரியுமே.
ஒரு பெரிய ப்ரோசஸ்.
ஓத்து அப்போ இது எல்லாம் செய்து போட்டு அங்கே வந்து டொங்கடொ டொங்கடொண்டா அதுதான் சொல்கிறேன்.
அதை குழப்பினால என்ன
கூட்டத்தை நடத்த முடியாமல் போகுமாக இருந்தால் அதை விட்ட அபத்தம் வேறு என்னவாகத்தான் இருக்க முடியும்? என்ன செய்வது? இலங்கை தமிழரசு கட்சி தனது வடக்கு மாகாண முதல் முதலமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையுடன்
ம் <laughs>
நம்பிக்கையில்லா பிரேரணையுடன் இரவோடு இரவாக ஆளுநர் அலுவலகத்துக்கு சென்று உதாரித்தனம் செய்தது.
ம் ம்
கூடவே கட்சியை அதன் தலைவர் இரா சம்பந்தர் நிர்மூலமாக்கினார். யார் தெரியுமா? ஒரு உறவு எடுக்கிறார். இப்போ ஒன்பது மணிக்கு பிரச்சனை, ஆக்களை காண இல்லையாண்டாங்க. ஒன்பது மணி ஆச்சு இல்லை தானே, நேரலைக்கு வாரேன்னு நீங்கள் வேற இல்லைன்னு கேட்குறாரு, லண்டன்லேருந்து எடுக்கிறார்.
இல்லை.
தெரியும், ஒவ்வொரு தான் அன்றைக்கு இரவு எடுத்து காய்ச்சண்டர்.
ம் பாருங்களேன் பாருங்களேன் அப்போ.
என்ன செய்வது? இலங்கை தமிழரசு கட்சி தனது வடக்கு மாகாண முதலமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையுடன் இரவோடு இரவாக ஆளுநரின் அலுவலகத்துக்கு சென்று ஊதாரித்தனம் செய்தது.
ம்
சரியோ? யாருக்கு நடக்குது? தமிழரசு கட்சி. நானும் எனக்கும் அன்றைக்கு கோபம் வந்த முழுக்க தமிழரசு கட்சியில்.
ம்
இன்றைக்கு தமிழ வேண்டாம், இதை வாட்சி போட்டு சொல்லுவோம் என்ன.
ம்
கூடவே கட்சியை அதன் தலைவர் இரா சம்பந்தர் நிர்மூலமாக்கினார். பாவம் மனிதன் செத்தும் போறாங்களே.
ம்
அதன் விளைவு இப்போது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை கூட நடத்த முடியாத அளவு நிலைமை வந்துவிட்டது. என்ன செய்வது? எங்கள் இனம் இத்துணை பாவம் செய்துள்ளதா? விடுதலை புலிகள் இருந்தால் இப்படி நடக்குமா என்று விரும்புகின்ற அளவில் தமிழ் மக்கள் தலைவிதி ஆகிவிட்டது.
ம்
தமிழ் மக்கள் தலைவிதி உண்மை. அந்த நிலைக்கு நாங்கள் கொண்டு வரோம் மக்களை. ஏனென்றால் ஒரு நிலை வரும்போது மக்கள் தாங்கள் முந்தியிருந்த நிலையைத்தான் யோசிப்பார்கள் இல்லையே?
ம்
முந்திந்த நிலையை யோசிக்கின்ற போது நாங்கள் முந்தி எப்படி இருந்த நாங்கள் இப்போ பார் இப்படி படுறோம், இன்றைக்கு அவங்க இருந்திருந்தால் இப்படி நடந்திருக்குமோன்னு தான் உடனே எங்கள் மக்களோட மனசில் தோன்றும்.
ம் அவங்கள்ட்ட இருந்திருந்தா ம்
அவங்களும் தான் சொல்கிறது உடனே உடனே அவங்கள் ஆரண்டு அவரவருக்கு தான் விளங்கும். அவங்க இருந்தால் இதெல்லாம் நடக்குமே உடனே சொல்லுவேன் அவங்களே ஆக்கள்.
ம்.
ஏனென்றால் அந்தளவு அப்படி இருந்தது.
அப்படித்தான் இருந்தது.
அப்போ அங்கே அவை வந்து அங்கே அவங்க வந்து ஒன்றும் கதைக்க தேவையில்லை. அதிலே இந்த வாயில ஒரு தான் அந்த வாயில ஒரு நின்றால் எல்லாம் நடக்கும் வடிவா இல்லையா?
ம். அப்படி நடந்தது.
அப்படி ஒரு காலம் இருந்தது.
ம்.
அது பயத்தின் அடிப்படையிலேயோ அல்லது பண்பின் அடிப்படையிலையோ அல்லது விசுவாசத்தின் அடிப்படையிலோ அதுங்களுக்கு சொல்ல தெரியாது.
ம்.
அப்படியெல்லாம் நடந்ததை தான் நாங்கள் சொல்கிறோம்.
தெரியாது. ம்.
அப்படி இருந்தது. அப்போ அந்த நினைவோட கொண்டு வர்றதுக்கு இந்த வேலைகள் வைக்கப்படாது.
ம்.
மற்றது இந்த கூட்டமைப்பு கூட்டமைப்பு தமிழரசு கட்சி நாங்கள் நெடுக சொல்கிற மாதிரி இந்த ஒற்றுமை எப்போ குலைஞ்சுது, அண்டியோட துளைஞ்சுது எல்லாம் சரி.
எல்லாம் சரி.
இன்றைக்கு நீங்கள்லாம் உங்க நீ உங்கள் தமிழர்களுக்கு இனி வரலாற்றில் நடக்கிற கேடுகள் எல்லாம் எங்கள்கிட்ட தமிழரசு கட்சியே சாரும், அவர்களின் ஒற்றுமையின்மையே சாரும். சரியோ, நாங்கள் நடுக சொல்கிறோம் ஒற்றுமையாகுங்க ஒற்றுமையாகுங்கடா எங்கடா வாரியல். சரி, இது எங்கள்கிட்ட தலைவிதி தான்.
ம்.
நாங்களும் வந்து கொள்வோம். இத்துடன் நாங்களும் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.